Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஒரு ஹார்ன்.
ஐயோ,
இப்ப தனுஷுடைய ரீசெண்டா இருக்கிற ஸ்பீச்லாம் பார்த்தீங்கன்னா, தனுஷ் மாதிரியே இல்லை அப்படிதான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தனுஷ்லாம் பேசும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஃபன்னோட பேசுவார், ரொம்ப கேஷுவலாக இருக்கும், ஒரு நேச்சராக இருக்குங்க தனுஷ் பேசும்போதெல்லாம்.
தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் அவங்கள தேடி போல, அவங்க தான் நம்மள தேடி.
எனக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை அவங்க அப்பா ஃபேனாகவும்.
ஆனால் அப்புறம் தான் தனுஷ் இப்போ இல்லையேங்க, மொத்தமாக மாதிரி வேற மாதிரி நிற்கிறாரு, அந்த மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, திருச்சிற்றம்பலத்தில் ஒரு மாதிரி ஒன்று பேசுறாரு, ஏதோ ஒன்று பேசுறாருன்னு பார்த்தோம். வரிசையாக கேப்டன் மில்லராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த வாத்தியா இருக்கட்டும், ராயன் ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ஏன் இப்போ வந்து குபேரா ஆடியோ லான்ச் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி பாணியில், இன்னும் சொல்ல போனால் ரஜினி சார் மாதிரி தான் பேசுறாருங்க.
ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. இந்த கண்ணுக்கு தெரியாத கையும் என் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும்.
ஸ்டேஜுக்கு வந்துட்டா உடனே பேச மாட்டாரு, மைக்கை கையில் எடுத்துக்குவாங்க, ரசிகர் கத்துவாங்க. அப்புறம் நினைச்சா அவர் பேசலாம். ஆனால் என்ன பண்ணுவார்னா வாய் பக்கத்தில் மைக்கை கொண்டு வந்துட்டு பேச மாட்டாரு. அப்படி மைக்கை கீழே கொண்டு போயிட்டு ஒரு மாதிரி அப்படியே நின்று பார்ப்பாரு. ஏன்னா ரசிகர் ரொம்ப கத்துறாங்களாமா, அது ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு மாதிரி தன்னடக்கமாக பார்ப்பாரு. இடுப்புல கையை வச்சுட்டு வாயை ஒரு மாதிரி சைடில் விட்டுட்டு ரஜினி மாதிரி பேசுவார். இடையில வேற ஃப்ளோவில் வந்து கண்ணா கண்ணான்னா சொல்றாரு. வீட்டுக்கு பார்த்து போங்க, சேஃபாக போங்க, உங்களுடைய சேஃப்டி மட்டும்தான் முக்கியம், அதுக்கு போதும் உங்களுக்கு சந்தோஷம் சொல்லி இந்த மாதிரி மூச்சு விடாமல் பேசுறதுலாம் ஏங்க இதான் தனுஷே இல்லையேங்க. தனுஷுங்கிற ஒரு ஆள் வந்து எப்படிலாம் பேசியிருக்காரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த ரசிப்பு தன்மையில எப்படி இருக்கும், அந்த ஸ்பீச்சை பார்த்துட்டே இருக்கலாங்க. ஆனால் ஒரு 35 வயசுக்கு மேலே ஆயிருச்சு, 40 வயசு டச் ஆயிருச்சு, கொஞ்சம் பெரிய இடத்துக்கு வந்துட்டோம், ஒரு ஸ்டார் நிலைமைக்கு வந்துட்டோம், அதனால இப்படி பேசலாமாங்க? வேட்டி சட்டை மாத்திட்டாரு, சரி ஓகே, அது அவருடைய விருப்பம். ஸ்பீச்சை கூடவா மாற்றணும்? இது வந்து ரசிக்கிற மாதிரியே இல்லை, ரொம்ப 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 செயற்கைத்தனமாக தான் இருக்குங்க.
உக்காந்து அம்மா தாயே.
அப்புறம் அந்த ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத வார்த்தையெல்லாம் அடிச்சு விடுவாருங்க. அதாவது ஒரு வேளை சாப்பாடு நம்ம கூட வக்கத்து போய் இருந்தாரு, அந்த மாதிரிலாம் ஸ்டேஜில் பேசுறாங்க. எப்படிங்க எப்படிங்க அது வந்து அவங்க அப்பா வந்து பெரிய ஆளு, அவங்க அண்ணன் பெரிய ஆளு, ஒருவேளை சாப்பாட்டு கூடவா கஷ்டப்பட முடியும்? எங்க தான் நம்புற மாதிரி அங்க இருக்கு.
ஐயோ ஐயோ.
ரஜினி மாதிரி பேச ட்ரை பண்ணாம, எந்த விதமான அட்வைஸும் சொல்லாம, ரொம்ப செயற்கைத்தனமா பேசாம, வழக்கம் போல ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஃபன்னா பேசினாவே, ரொம்ப ஜாலியா பேசினாவே நம்ம ரசிக்கலாங்க. ஏன்னா ஒரு தனுஷுங்க, தனுஷ்ங்கிற வந்து என்ன மாதிரி ஒரு ஆக்டரு, ஏன்னா படத்துல ஆன் ஸ்கிரீன்ல வேற மாதிரி ஒரு ஆக்டர் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆஃப் ஸ்கிரீன் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது கொஞ்சம் இயல்புத்தன்மையாக இருந்தால் பரவாயில்ல, செயற்கைத்தன்மையாக இருந்தால் ரொம்ப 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 இரிட்டேட் ஆகுது, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கு. இது இவருக்கு செட் ஆகலை. நீங்க தனுஷ்ங்க, நீங்க ரஜினி கிடையாது. ஸோ தனுஷ் வந்து தனுஷ் மாதிரி தான் பேசணும், ரஜினி மாதிரி பேசக்கூடாது. இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்துங்க.
அந்த கண்ணுக்கு தெரியாத கையும் என் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
தனுஷ் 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 தனுஷ்.